Murasoli நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் பா.ஜ.க.வின் ‘புல்டோசர்’ அரசியலை இடித்து தள்ளி இருக்கிறது உச்சநீதிமன்றம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச பாஜக மாநில அரசின் அக்கிரமத்தை, அநியாயத்தை, கொடூரத்தை இடித்து தள்ளிவிடும் தீர்ப்பை வழங்கி இருக்கிறது உச்சநீதிமன்றம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது அரசியல் எதிரிகளை பழிவாங்க அவர்கள் மீது வழக்குகள் போட்டு அவர்களது வீடுகளை இடிப்பதையே சட்டப்பூர்வமாக செய்து வந்தார் பாஜகவின் உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் ஆதித்யநாத். இதே பாணியை பாஜக ஆளும் மத்திய பிரதேசமும் குஜராத்தும் ஹரியானாவும் பின்பற்றியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறை தூதர் முகமது நபியை விமர்சித்து பாஜக செய்தி தொடர்பாளர்கள் நுபுர் சர்மா, நவீன்குமார் ஜிண்டால் ஆகியோர் பேசினார்கள். இதனை கண்டித்து உத்தரப்பிரதேசத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு போராட்டம் நடந்தது. முன்னூற்று நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட நான்கு பேரின் வீடுகளை ஆளும் பாஜக அரசே இடித்து தள்ளியது. சாரன்பூர் என்ற இடத்தில் நடந்த போராட்டம் தொடர்பாக முசாமில் மற்றும் அப்துல் வாகீர் ஆகியோரின் வீடுகள் புல்டோசர் மூலம் இடிக்கப்பட்டது. பிரயாக்ராஜ் பகுதியில் நடந்த போராட்டம் தொடர்பாக ஜாவித் முகமது என்பவரின் வீட்டின் முன்பகுதிகள் இடிக்கப்பட்டன. இவர்கள் போராட்டம் தொடர்பாக கைதாகி சிறையில் வைக்கப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையில் நிலத்தை ஆக்கிரமித்து வீடு கட்டி இருப்பதாக கூறி வீட்டை இடித்தார்கள். கான்பூர் போராட்டத்தில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் ஜாஃபர் அயத்தின் நெருங்கிய உறவினர் முகமது இஸ்தியாக்கின் ஸ்வரூப் நகர் வீட்டின் முன்புறம் இடிக்கப்பட்டது. உத்தரப்பிரதேசத்தில் மொத்தம் ஏழு இடங்களில் வன்முறை நடந்துள்ளதாகவும் அதற்கு காரணமானவர்கள் இவர்கள்தான் என்றும் சொல்லி இந்த நான்கு பேரின் வீடுகள் இடிக்கப்பட்டதாக முரசொலி நாளேடு கூறியுள்ளது. உத்தரப்பிரதேச முதலமைச்சர் ஆதித்யநாத்தின் ஊடக ஆலோசகர் தனது ட்விட்டர் பக்கத்தில் புல்டோசரை கொண்டு வீடுகளை இடிக்கும் படத்தை பகிர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைக்கும் அடுத்த நாள் சனிக்கிழமை வரும் என எச்சரித்திருந்தார். டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக மாணவர் சங்க பிரதிநிதியும் மாணவர் செயற்பாட்டாளருமான ஆஃப்ரின் ஃபாத்திமாவின் வீட்டையும் உத்தரப்பிரதேச அரசு இடித்து தள்ளியது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் நகரில் உள்ளது ஆஃப்ரின் ஃபாத்திமா வீடு. இவரது தந்தை Javed Mohammed Welfare Party of India என்ற கட்சியின் தலைவர். பிரயாக்ராஜில் நடந்த போராட்டத்தில் வெடித்த வன்முறைக்கு சதித்திட்டம் தீட்டியதாக ஜாவேத் மீது அரசு குற்றம் சாட்டியது. முந்தைய நாள் இரவு அவர்களுக்கு ஒரு தாக்கீது கொடுக்கப்படுகிறது. நாளை காலையில் உங்கள் வீட்டை இடிக்கப் போகிறோம் என்று சொல்லிவிட்டு மறுநாள் காலையில் இடித்தார்கள் என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஏப்ரல் பதினாறு அன்று டெல்லியில் ஜஹாங்கீர் பகுதியில் புல்டோசர் நுழைந்தது. இஸ்லாமியர்கள் வீடுகளை இடிக்கும் முயற்சிகள் எடுக்கப்பட்டது.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னணி தலைவர்களில் ஒருவரான பிருந்தா காரத் களத்தில் இறங்கி போராடினார். உச்சநீதிமன்றத்திற்கு பிரச்சனையை எடுத்து சென்றார். வழக்கும் தாக்கல் செய்தார். மேலும் பலர் வழக்குகளை தாக்கல் செய்தார்கள். ஜனநாயக சக்திகளை ஒடுக்குவதற்கு இது ஒருவிதமான வழிமுறையாக பாஜக மாநில அரசு பின்பற்றி வருகிறது. இதற்கு எதிராக உத்தரவுகள் பிறப்பிக்குமாறு உச்சநீதிமன்றத்திற்கு ஓய்வு பெற்ற நீதிபதிகள், மூத்த வழக்கறிஞர்கள் கடிதம் எழுதினார்கள். உச்சநீதிமன்றம் தானாக முன்வந்து விசாரிக்க வேண்டும் என்றும் சொன்னார்கள் என குறிப்பிட்டுள்ள முரசொலி நாளேடு, பாஜகவின் புல்டோசர் அநீதி நடவடிக்கைகளை இடித்து தள்ளும் தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருப்பதாக பாராட்டு தெரிவித்துள்ளது. ஒரு வழக்கில் குற்றவாளி என குற்றம் சாட்டப்பட்டவர் அல்லது தீர்ப்பளிக்கப்பட்டவர் என்பதற்காக அவரது வீட்டையோ அவருக்கு சொந்தமான கட்டடங்களையோ இடிப்பது அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது. இத்தகைய அளவுக்கு மீறிய அதிகாரங்களுக்கும் தான் தோன்றித்தனமான நடவடிக்கைகளுக்கும் அரசியலமைப்பு சட்டத்தில் இடமில்லை. அரசியல் ஆட்சியாளர்களின் இதுபோன்ற அதீத நடவடிக்கைகளை சட்டத்தின் கரம் கொண்டு கையாள வேண்டும் என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் P R Gavai, K V Viswanathan அமர்வு தீர்ப்பளித்துள்ளதை முரசொலி நாளேடு சுட்டிக்காட்டியுள்ளது. இந்தியா மதசார்பற்ற ஒரு நாடு. இந்த வழக்கில் நாங்கள் என்ன தீர்ப்பளித்தாலும் அதை அனைத்து குடிமக்களுக்காகவும் அனைத்து நிறுவனங்களுக்காகவும் வைக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு ஒரு சட்டம் இருக்க முடியாது என்று நீதிபதிகள் குறிப்பிட்டுள்ளார்கள். சட்டத்தின் ஆட்சியும் குடிமக்களின் உரிமைகளும் நிர்வாகத்தின் தன்னிச்சையான நடவடிக்கைகளுக்கு எதிரானவை. அத்தகைய தன்னிச்சையான நடவடிக்கைகளை சட்டம் மன்னிக்காது. சட்ட மீறல்கள் சட்ட விரோதத்தை ஊக்குவிக்கும் என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எச்சரிக்கை செய்துள்ளார்கள். அரசு அதிகாரிகள் தங்களை நீதிபதிகள் போன்று நினைத்துக் கொண்டு குடிமக்கள் மீது இதுபோன்ற நடவடிக்கையை மேற்கொள்வது கண்டிக்கத்தக்கது. அவர்கள் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டதை முரசொலி நாளேடு எடுத்துக்காட்டியுள்ளது. வீடுகளை இடிக்க அதிகாரிகளை ஏவியது பாஜக ஆட்சியாளர்கள் அல்லவா? இதனால் உத்தரப்பிரதேசம், ஹரியானா, உத்தரகாண்ட் மாநில முதலமைச்சர்களும் டெல்லி துணைநிலை ஆளுநரும் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு அவர்கள் தலைவணங்கி தங்களது தவறான நடவடிக்கைகளை சமப்படுத்துவார்களா என முரசொலி நாளேடு வினவியுள்ளது.